இயக்குனர் சுந்தர் சி, நடிகர் Vishal, music director hip hop Tamizha, இந்த ஒரு காம்போ வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு காம்போ. ஸோ புருஷன் படத்துக்காக ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Because title ப்ரோமோவே வந்து வேறு லெவலில் இருந்தது. பட் ஆனால் இப்போது நம்ம சுந்தர் சி அவர்கள் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க. ஏதோ ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை அப்படின்றதால பிப்ரவரி எண்டில் தான் திரும்பவும் ஷூட்டிங்கை வந்து ரெஸ்யூம் பண்ண இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்துட்டு இந்த ப்ரோமோவே வந்து நல்ல ஒரு குட் ரெஸ்பான்ஸ் அடைஞ்சது இல்லையா? ஸோ அதனால் ஓடிடி கம்பெனிஸ்லாம் வந்து ஏற்கனவே இந்த ஃபிலிமை வாங்குறதுக்கு அப்படி இப்படியும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபேமிலி என்டர்டெய்னர் வந்து லோட் ஆகிறதால ஸோ பிப்ரவரி எண்டில் தான் இந்த ஷூட்டிங்கை திரும்ப ஆரம்பிக்க போகிறாங்க. அண்ட் மீன்வைல் விஷால் வந்து அவர் ஒரு டேரக்டராக அவதாரம் எடுத்திருக்காரு மகுடம் அப்படின்ற ஒரு படத்தில். அந்த படத்தோடைய ஷூட்டிங்லாம் பிப்ரவரி மந்தோடையே வந்து ரேப்பப் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.